நீங்கள் மலிவான உணவுகளே சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மக்கள் வந்து மலிவான உணவுகளே சாப்பிடல, சமைத்த உயர்தரமான உணவுகளை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சமோசா, பஜ்ஜி, பரோட்டா, இந்த மாதிரி எதுவுமே மக்கள் சாப்பிட சாப்பிடலை, அது நோயை ஏற்படுத்துகிறது, அதனால் அதை சாப்பிடவே இல்லை அப்படின்னா இந்த கல்யாண வீட்டிலலாம் விருந்தே வைக்க முடியாது. கல்யாண வீடு, பெரிய பெரிய நிகழ்ச்சிகளில் விருந்தே வைக்க முடியாது. இந்த விருந்தாக வைக்கப்படுகிற உணவுகள் அனைத்துமே மலிவான உணவுகள் தான். நோய்களை வரவழைக்கிற மலிவான உணவுகளை தான் அவங்க விருந்தாக வைக்கிறாங்க. கல்யாண விருந்து அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண சாப்பாடு அல்லது பெரிய பெரிய நிகழ்ச்சி. இன்றைக்கி நிறைய பூ புனித நீராட்டு விழா, பிறந்த தின விழா, அப்புறம் நிச்சயதார்த்த விழா, வீடு பு புது புதுமனை புகு விழா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விழா. எந்த ஒரு விழாவிலையும் விருந்து வச்சுருப்பாங்க. விருந்து பார்த்திங்கன்னா அந்த விருந்துன்னா அது என்ன என்ன விருந்தாக கொடுக்குறாங்க அப்படின்னா மலிவான உணவுகள், உடலுக்கு நோயை தருகிற உணவுகள், உடலுக்கு நோயை தருகிற உணவுகள், உடலை பருமனாக்குகிற உணவுகள், ஐஸ்கிரீமு, பிரியாணி, சம அந்த இது இந்த இதுன்னு சொல்லிட்டு ஸ்வீட்டு அந்த மாதிரி வச்சு வைக்கிறாங்க. அதனால் உணவு நோய் தான் வரும். அப்போது இந்த மக்கள் வந்து மலிவானே உ மலிவான உணவுகளே சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், சமைத்த உயர்தரமான உணவுகளை தான் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி விருந்துகளே வைக்க மாட்டாங்க. விருந்துகள் விருந்துகள் வைக்கிற வழக்கமே வந்து இல்லாமல் போயிடும். விருந்துங்கிறது என்னென்னாக்கா அது இந்த மலிவான உணவுகளே மக்கள் சாப்பிட்லன்னா விருந்து வைக்கிற, இப்போ பிரியாணியே யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யார் இந்த விருந்து வைக்கிற கலாச்சாரமே இல்லாமல் சோறே சாப்பிட மாட்டாங்க. சோறு, சாம்பார், பருப்பு சாதம், வத்த குழம்பு, அவி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா, ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாங்க, குலாப் ஜாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா யார் இப்போ விருந்து வைக்கிற கலாச்சாரமே வந்திருக்காது. அதில் வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா அதில் வைக்கிறதுல இந்த காய்கறி பொரியல் இதைத்தான் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுக்காக யாரும் விருந்து வைப்பாங்களா? காய்கறி பொரியல் வாங்க எங்கள் வீட்டுக்கு, கல்யாண வீட்டுக்கு வாங்க, கல்யாணம் மு கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லோரும் சாப்பிட்டு போங்க, காய்கறி பொரியல் சாப்பிட்டு போங்க, வேர்க்கடலை சாப்பிட்டு போங்க, கிழங்கு சா கிழங்கு சாப்பிட்டு போங்க, அல்லது தேங்காய் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விருந்து வச்சுருப்பாங்களா அப்படின்னு அதை வந்து விருந்து வச்சுருக்க வழக்கமே இங்கே இருந்திருக்காது. ஆனால் ஒரு நாலஞ்சு பேர் கூப்பிடுவாங்க, ஆனால் விருந்து வைப்பாங்க தான். ஆனால் இந்த அளவுக்கு ஆடம்பரமாக வைக்கிறதுக்கு, விருந்து வைக்கிறதுக்கெலாம் என்ன காரணம்னா இந்த பிரியாணி, மலிவான உணவுகள் தான் காரணம். போதை உணவுகள், நோய்களை தருகிற உணவுகள், அடிமைப்படுத்துகிற உணவுகள் தான் விருந்துகளுக்கு விருந்து விருந்து உணவாக பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து நாமெல்லாம் வந்து இப்போ இப்போ நான் வந்து மலிவான உணவுகளை சாப்பிட்றத ரொம்ப குறைச்சிட்டேன். ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே குறைச்சிட்டேன். எண்பது தொண்ணூறு சதவீதத்திட்ட குறைச்சிட்டே வரேன். அப்படி இருக்கும்போது நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே சாப்பிடவே முடியல என்னால். நான் அங்கேயே போனாலும் நான் அதை கடைபிடிப்பேன். என்னுடைய உணவுகள் அது இலையில உட்காந்துட்டு உட்காந்துட்டு நான் என்ன உணவு அதில் சாப்பிட முடியும் பார்த்தா காய்கறி பொரியலை மட்டும் தான் சாப்பிட முடியும். வேறு எதுவும் அங்கே சாப்பிட்றதுக்கு இருக்காது. அதனால் அப்படியே மற்றதெல்லாம் அப்படியே வச்சுட்டு காய்கறி பொரியலை மட்டும் சாப்பிட்டு வந்துடுவேன். அப்போது அந்த மாதிரி தான் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் வந்து ஒரு மலிவான உணவே சாப்பிடல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அங்கே மொய் மட்டும் தான் எழுதி வச்சுட்டு வரணும். அங்கே போய் சாப்பிட்டுட்டுலாம் வர முடியாது. நீங்கள் நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் அங்கே வைக்கவே இல்லை. நீங்கள் உயர் அதாவது சமைத்த உணவுகளே உயர்தரமான உணவுகள் இந்த விருந்துகளில் வைக்கப்படுவதில்லை. கல்யாண விருந்துகளிலோ அதெல்லாம் வைக்கப்படுவதில்லை. அதனால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஏன்னா எங்கேயுமே உங்கள் கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடாது. சமைத்த உணவுகளில் உயர்தரமான உணவுகளை தான் சாப்பிடணும். அடிமைப்படுத்துகிற நோயை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா எந்த ஒரு கல்யாண வீடு, எங்கே ஒரு பிறந்த நாள் விழா, எங்கே போனாலும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு அங்கே உணவுகளே இருக்காது. அந்த விருந்து வெறும் மொய் மட்டும் எழுதிட்டு வர வேண்டியதுதான். இந்த கல்யாணங்கிறதே, கல்யாணம்னா ஒரு சந்தோஷமாக போகிறாங்கல்ல, கல்யாணம்னா ஒரு கல்யாண விழா அல்லது பிறந்த தின விழா, இதில் சந்தோஷமே அந்த விருந்து தான். அந்த விருந்து தான் வந்து மக்களுக்கு அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தும். விருந்து அந்த விருந்து விருந்து விருந்துலேயே வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு அதில் எதுவுமே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி மலிவான உணவுகள் வந்து தான் இந்த மாதிரி இந்த விருந்து கலாச்சாரத்தை ரொம்ப அதிக விருந்து கலாச்சாரத்தின் மீது மக்கள் ஒரு வெறி கொண்டு ஆர்வம் ஏற்படுவதற்கு அதான் காரணம். அந்த மலிவான உணவுகள் தான். மலிவான உணவுகள் இல்லைன்னா மக்களுடைய வாழ்க்கை முறையும் கலாச்சாரமும் ரொம்ப எளிமையாக மாறி இருக்கும். இந்த பகட்டு, போலித்தனம், சொகுசான வாழ்க்கை, தனி உடைமை மோகம் இதெல்லாம் கூட இல்லாமல் போயிட்டுருக்கும். மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வானதாக இருந்திருக்கும்.